Hello friends, praise the Lord. யோவான் 3:3 சொல்லுது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை அவன் காண மாட்டான். ஸோ இந்த born again experience பற்றி இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார். இந்த born again experience தான் என்ன என்கிறதுக்கு அந்த அர்த்த வசனம் யோவான் 3:5 போட்டிருக்கு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான். ஸோ நம்ம எல்லாரோட வாழ்க்கைக்கும் இந்த born again experience முக்கியம். நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த born again experience தேவை அப்படின்ட்டு. ஆனால் இந்த யாருக்கிட்ட இயேசு இந்த வார்த்தையை சொல்றார் அப்படின்னு நிக்கதேமியு அப்படிங்கிறவர். இந்த நிக்கதேமியு யாருன்னு பார்த்தா யோவான் 3:10 போட்டிருக்கு, அவன் இஸ்ரவேலின் போதகனாக இருக்கான். ஸோ இஸ்ரவேலில் அவன் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பைபிள் டீச்சர் மாதிரி. அப்போ அந்த டைமில் அவன் இந்த லாஸ்லாம் அவன் டீச் பண்ணுறான். அவனுக்கே இயேசு என்ன சொல்றார், நீ இந்த born again எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போகணும் அப்படின்னு. Born again experience அப்படின்னா நம்ம பழைய வாழ்க்கை, நம்ம பழைய பாவமான வாழ்க்கையிலேருந்து மாறி நம்ம கர்த்தருக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கறது அந்த born again. So அந்த ஒரு பைபிள் டீச்சருக்கே இயேசு அதை வந்து முக்கியத்துவப்படுத்துறார் அப்படின்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கைக்கும் இது ரொம்ப முக்கியம். Born again ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எசேக்கியேல் 36:25, 26 கர்த்தர் நம்ம சுத்தமான ஜலத்தை தெளித்து நம்ம அசுத்தங்கள் எல்லாம் நீக்கிடுவார். 26வது வசனத்தை நம்ம பார்க்குறோம், உங்களுக்கு நலமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு தருவேன். ஸோ நம்ம கர்த்தர் நம்ம இருதயத்தையே என்ன பண்ணுவார், இந்த born again experience அப்போ மாத்திடுவார். ஸோ நம்ம எல்லாரும் அதற்காக ஜெபிக்கணும், மாறணும். God bless you.